kallankurichi மாவட்டம் பாவளம் கிராமத்தில் அமைந்துள்ள அரசு tasmac கடையில் மது பாட்டில்களுக்கு நிர்ணயிக்கப்பட்ட விலையை விட கூடுதலாக பத்து ரூபாய் பெறுவதாக புகார் எழுந்துள்ளது. இது தொடர்பாக வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. மேலும் குறைந்த விலையில் உள்ள மது பாட்டில்களை பிளாக்கில் விற்பனை செய்வதாகவும் மது பாட்டில்களில் போலி ஸ்டிக்கர்களை ஒட்டி விற்பனை செய்வதாகவும் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. எனவே இதுபோன்ற முறைகேடுகளில் ஈடுபடும் ஊழியர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அரசுக்கு கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
நூற்றி நாற்பது ரூபா.
போடாமல் வச்சுருக்கீங்க?
தம்பி ஸ்டிக்கர் வந்து அந்த ஸ்டிக்கர் ஆயிடுச்சு, புரியுதா இல்லையா?
ஆ, ஸ்டிக்கர் ஆகிடுச்சுன்னா உங்கள் நிறுவனத்துக்கு நீங்கள் சொல்லணுமா இல்லை?
கம்பெனிக்காரன் சொல்லியாச்சு, அவன் வந்து இந்த நேரத்தில் வரமாட்டானு அவனுங்க, புரியுதா இல்லையா?
நீங்கள் ஒரு அரசு இது இல்லை. ஆ ஆ
உங்கெல்லாம் முடிஞ்ச பிறகு தான் வருவானுங்க.
இதில் ஒரு ஃபோட்டோ ஒன்று எடுத்துக்க.
ம் ம்
நீ எடுத்துக்க, நீ எதை வேணாலும் எடுத்து, எண்ணெயை சேர்த்து
இல்லை நியூஸில் இந்த
ம்
எடுத்துக்க, விலையும் போட்டுக்க,
மாதிரி நடக்குது.
ம் ம் சரி.
எதை வேணாலும் நீ எதில் வேணால் போடு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஃபோட்டோ கடை லைசன்ஸ் இது முன்ன லைசன்ஸ் நம்பரே தெரியாமல் வச்சுருக்கீங்களா?
கவர்மெண்ட்டுக்கு தான் தெரியும்.
நீங்கள் எதுக்கு வேலை செய்கிறீங்க?
என்னடா எல்லா கடையிலும் ஆ
ஆ
நீங்கள் எதுக்கு வேலை செய்கிறீங்க?
லைசன்ஸ் நம்பர் எல்லா கடையிலையும்
கவர்மெண்ட்டு தான் கேட்கணும். நீங்கள் எதுக்கு அதில் வேலை செய்கிறீங்கப்பா?
அரசு மதுபான கடைன்னு போட்டு லைசன்ஸ்
தம்பி
ஆ,
நம்பரோட போர்டு வச்சுக்கிறாங்க.
அது போகிற அந்த இருக்குது, அங்கே இருக்குது.
எதுவும் காணோம் நான் போர்டு
அவர் கீழே இருக்குது.
இல்லாதனால தானே கேட்குறான்.
கீழே கீழே போகிறாங்க.
எங்க அது எங்க
அரசு தான் கேட்கணும்னா அப்போ நீங்கள் யார்? அரசு ஊழியர் இல்லையா நீங்கள்?
சாணி கீணி அடிச்சு கிடக்குது.
நான் சொன்னேன் நம்ப மாட்டேங்கிறேன்.
அதான் போகிறோம்.
ஆ
ஆனால் சூரியன் தானே சொன்னால் நம்ப மாட்டேங்கிறேன். அப்புறம் என்ன நீ தான் நம்பலையா?
யார் நம்பலா? நீங்கள் தான் சொல்கிறீங்க அரசு தான் கேட்கணும்னா அப்போ அரசு ஊழியர் தானே கேட்கணும்.
நான் சொன்னேன் நீ நான் மொன பேசணும் ஒத்து இது ஏற்றுக்க மாட்டேங்கிறல்ல.
ஆ ம்
ஆ
பத்து ரூபா சேர்த்து போடணா
வாங்குவாங்க, எங்கே போனாலும் நீ பத்தா வாங்க.
நீ நீ தான் வாங்கினல உனக்கு தெரியுமா இல்ல?
நீங்கள் வாங்கின அமௌண்ட்டை போட்டு கொடுங்க.
அமௌண்ட்டை போடு.
பில்லை பில்லு வாங்கின அமௌண்ட்டு போடுங்க.
அதே பத்து ரூபா நீ வந்து மா மா
இது வந்து பழைய சர பழைய ரேட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இருக்க புது ஸ்டிக்கர் போடல, அது கொடு.
தம்பி எங்கேயுமே எடுத்துக்க, பில்லு கேட்கல, எடுத்துக்க, போட்டுக்கோ, எடுத்துக்கோ.
ஆ, அந்த பத்து ரூபா எக்ஸ்ட்ரா வாங்கினா
இல்லை நான் என்ன கேட்குறேன், எக்ஸ்ட்ரா வந்து அந்த அமௌண்ட்டை எழுதி கூட நான்
எங்கேயுமே வாங்குவாங்க தான்
கொடு.
கேட்பேன்ல.
தம்பி, எங்கேயுமே வாங்க வாங்காதான்
வாங்கிறதே இல்லை கேட்கறது இல்லை, எங்களுக்கு அது தேவையில்லாத. பில்லுனா பில்லில் போடு.
இந்த பில்லில் போடணும் இரநூத்தி எழுபது ரூபா போட்டு கொடுண்ணா.
இரநூத்தி எழுபதுனா இரநூத்தி எழுபது பில்லில் போடு.
தம்பி, நீ சேர்த்து தான் வாங்குவாங்க.
நீ இரநூத்தி எழுபது ரூபா பில்லில் போடுங்க.
யாருண்ணா சேர்த்து வாங்குவாங்கன்னா யாருண்ணா உன்னை வாங்க சொல்லிக்கிறது
பில்லு அது மாதிரி போட மாட்டாங்க தம்பி,
இரநூத்தி எழுபது ரூபா பில்லுனா பில்லு கொடு.
யாருன்னா?
போட போட மாட்டாங்க.
போட மாட்டாங்கன்னா பத்து ரூபா பணம் கொடு.
கொடுத்துட்டா சரியாயிடுமா?
கொடு கொடு, சரியாயிடும் கொடு.
கொடுத்துட்டு சரியாயிடுமா? சரியாயிடுமா? வீடியோ எதுக்கு எடுக்கிறேன்? அப்புறம் வீடியோ எதுக்கு எடுக்கிறேன்?
யாரு நீ எடுங்க.
வீடியோ எதுக்கு எடுக்கிறேன்?
வீடுனா புது பில்லு வந்து இதில் நான் ஸ்டிக்கர் ஒட்டலன்ற, புது பில்லுன்ற ஸ்டிக்கர் ஒட்டலன்றல, பழைய ரேட்டு தானே இருக்குது.
தம்பி இந்த எடுத்துப்போ, எடுத்துப்போ, எடுத்துக்கோ தம்பி, எடுத்துக்கோப்பா.
அது எப்படி நீ புதுசாக இருக்கு? புது பில்லுனா புது பில்லு ஒட்டு. இல்லை
இனிமேல் தான் கம்பெனிக்காரன் வர வச்சு தான் ஒட்டணும்.
நீ கம்பெனிக்காரனை வர என்னடா நீ
புது பில்லு ஒட்டு,
சரியா?
மாடுதான் வில்லேஜில் வந்து சார்.
புது பில்லு ஒட்டாதீங்க. இதில்
ஒட்டி ஒட்டி தரோம்.
ஏன்னா நான் என்ன சொல்றேன், ஒரு வில்லேஜில் படிப்பறிவு இல்லாத ஏரியாவில் ஒரு சில சிட்டியில் இருந்தால் உங்களுக்கு தெரியும்.
ஒட்ட. ஆ,
வில்லேஜில் வந்து சரக்கு ஓட்டும் போது அவன் ரேட்டு பார்ப்பான் ஒன்று ஒருத்தர் தான்.
ஆ
நீ எதுவுமே சொல்லாமல் நீ அவன் கொடுக்குறதான் ரேட்டுன்னா எப்படின்னா ஏற்றுக்குவாங்க?
நான் சொல்கிறது அப்புறம் நீ வர சூரியனா ஏற்றுக்க மாட்டேங்கிறேன், நான் சொல்கிறது ஏற்றுக்க மாட்டேங்கிறேன்.
நீ ஏற்றி அரசு ஊழியனா ஸ்டிக்கர் ஓட்டு உன் வேலை, நான் வர வச்சு நீ
அரசு ஊழியர்னா உங்களை நாங்கள் ஏற்றுக்கலன்னு சொல்லலை.
அப்புறம் என்ன?
நீங்கள் அரசு ஊழியர் தான்.
ஒட்டணுமா, நீ உன் வேலை.
நீங்கள் அரசை கேட்கணுன்றதா அப்போ நீங்கள் யாருன்னு கேட்குறோம்.
ஆ அப்புறம் இதுக்கு மேலே நான் சொல்லி நீ கேட்கலன்னா அப்புறம் நீ அப்படின்னா
புரியுதுங்களா? நீ சொல்லி கேட்கலன்னா இரநூத்தி நாற்பது ரூபா அதில் போட்டுக்குது.
கிளை கிளை தலைவர்.
இரநூத்தி எழுபது ரூபானா நீங்கள் உங்கள் நிறுவனத்துக்கு ரிட்டர்ன் அனுப்பி ஸ்டிக்கர் ஒட்டிருக்கணும்.
ஆ சரி.
எம்ஆர்பி ரேட்டு இரநூத்தி நாற்பது ரூபா போட்டிருக்காங்க. ஆனால் இரநூத்தி எழுபது ரூபா சொல்கிறாங்க. ஆனால் இரநூத்தி அறுபது ரூபாய்க்கு பில்லு கேட்கும்போது இரநூத்தி அறுபது ரூபாய்க்கு தான் தராங்க. பத்து ரூபாய்க்கு எங்கேயுமே நான் பில்லு தர மாட்டேன்னு சொல்கிறேன். இரநூத்தி நாற்பது ரூபா ஸ்டிக்கு கேட்கும்போது ஸ்டிக்கர் தீர்ந்து போச்சு, விற்பனையாளர் அப்படி சொல்கிறாங்க. புது ஸ்டிக்கர் ஒட்டுவோம், அது தீர்ந்து போச்சுன்னு சொல்கிறாங்க.